இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய இயக்க சக்தியை குறிப்பிடுவதற்காக உருவகப்படுத்தப்பட்ட குறியீடு தான் லிங்கம். அதாவது உருவமற்ற இறைவனை குறிப்பிடுவதற்காக உருவகப்படுத்தப்பட்ட குறியீடு தான் லிங்கம். ஆதி காலத்துல ரிஷிகளும் முனிவர்களும் இந்த லிங்கத்தை வைத்து தான் பூஜை பண்ணினாங்க. அதை வைத்து தான் தியானம் செய்தாங்க. அதை தான் அவங்க வழிபாட்டு முறையாகவே கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய இயக்க சக்தியை உணர்ந்திருக்காரு. அந்த உணர்ந்ததை உங்களுக்கு சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா, பரவெளியா வெட்ட வெளியா சூன்யமா எல்லாமாவும் அதுதான் இருக்கு. அதை எப்படி உங்களுக்கு சொல்றது? அதை உங்களுக்கு சொல்றதுக்காக உருவகப்படுத்தப்பட்ட குறியீடு தான் லிங்கம். அந்த இறை சக்தியை உருவகப்படுத்தி பக்தி செய்து பூஜை செய்து தனக்குள்ளேயும் அந்த சக்தி தான் இருக்கு அப்படின்னு உணர்த்துறதுக்காக அது உருவகப்படுத்த குறியீடு தான் அந்த லிங்கம். ஆனால் இன்னைக்கு எதற்காக அது உருவாக்கப்பட்டதோ அந்த கான்செப்டே இன்னைக்கு தலையில மாறி போயிருக்கு. அந்த இறை சக்தி உங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நிரம்பி இருக்கு. ஒரு புல் பூண்டுல இருந்து பைக்கு காரில் இருந்து உங்கள்ல இருந்து இங்கே இருக்கிற அத்தனை உயிரினங்களையும் அந்த இறைசக்தி தான் நிரம்பி இருக்கு. அதனுடைய வடிவம் சக்திமயமான வடிவமாக இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடிய சக்தி தான் சிவசக்தின்னு சொல்றது. சிவன் பாதியா சக்தி பாதியா அர்த்தநாரீஸ்வரரா வடிவமைக்கப்பட்டது எதற்காகனா இதற்கு தான். ஆண் தனியாக இருந்தாலும் பெண் தனியாக இருந்தாலும் இருவருக்குள்ளேயும் செயல்படுவது இந்த சிவசக்தி தான் அப்படின்னு உணர்த்துவதற்காக அது வடிவமைக்கப்பட்டது. இப்போ ஆண் என்பது தனிப்பட்ட சக்தியா, பெண் என்பது தனிப்பட்ட சக்தியான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த ஒரே இறை சக்தி தான் செயல்படுது. இதை நீங்கள் எப்போ உணர முடியும் அப்படின்னா, இந்த சக்தியானது எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை, உங்களுக்குள்ள உங்களுடைய உயிர் தன்மையாகவே அந்த இறைசக்தி தான் இருக்கு அப்படின்னு உணர்ந்து அதில் நிலை பெறும்போது இதை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு மனிதனுமே இதை உணர முடியும். உங்களுக்குள்ள நீங்கள் டிராவல் செய்து உங்களுடைய அந்த உயிர் தன்மையே இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய இறை சக்தியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உணரும்போது இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர முடியும். இது மட்டும் இல்லை, நான் அத்தனை பதிவுகளையும் சொன்ன அத்தனை விஷயங்களையும் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர முடியும் உங்களை நீங்கள் உணரும்போது.